பண்டைய தமிழ்நாட்டில் சூரியன் உதயமாகும் போதே ஒரு மன்னன் எழுந்தான். அவன் பெயர் அருள்மொழிவர்மன். பின்னாளில் உலகம் அவனை ராஜராஜ சோழன் என்று அழைத்தது. அவன் போரில் வீரன், ஆனால் மனதில் கலைஞன். அவன் கனவு, தமிழர் பேரரசு கடல் கடந்து ஒலிக்க வேண்டும். அவன் படை இலங்கை, மாலத்தீவு, வங்காளம் வரை சென்றது. ஆனால் அவனது மிகப்பெரிய வெற்றி தஞ்சாவூர் பெரிய கோவில். 216 அடி உயரம், ஒரு கல் கோபுரம், இன்று வரை நிழல் விழாத அதிசயம். அது ராஜராஜனின் நம்பிக்கையின் வடிவம். அவன் மண்ணில் புதைந்தாலும் அவனது பெயர் அழியவில்லை. ஏனெனில் அவன் கட்டியது கோவில் அல்ல, தமிழரின் பெருமை.